தமிழ்நாட்டை அதிர வைக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சர்வே வெளியாகி இருக்கிறது. திமுக இப்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இன்றைக்கு தேர்தல் நடந்தால் ஆட்சியை பிடிப்பது என்பது சாத்தியமானது என்கிற விஷயங்கள் வெளியாகி இருக்கிறது. 12% அதிமுக கூட்டணி என்டிஏவுக்கும் திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்கிற செய்திகளையும் இந்தியா டுடேவினுடைய C-VOTER வெளியிட்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான பரபரப்பை பெற்ற வைத்திருக்கிறது இந்த சர்வே. இந்த சர்வேவுடைய நம்பகத்தன்மை அவங்க வெளியிட்டிருக்கக்கூடியது இன்னைக்கு தேர்தல் நடந்தால் அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு பொருந்துமா, அடுத்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? இதுல ரொம்ப குறிப்பாக முதலிடத்தில் நம்ம பார்க்க வேண்டியது திமுக, இரண்டாவது அதிமுக, மூன்றாவதாகத்தான் அதர்ஸ்ல தான் விஜய் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நாம் பிரித்து பார்க்க வேண்டும். ஜனவரி மாதத்தினுடைய மூட் ஆஃப் the nation என்கிற இந்த போல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, திமுகவுக்கு இந்த அட்வான்டேஜ் வருவதற்கு என்ன காரணமா பார்க்க வேண்டியிருக்கு, இது அப்படியே நீளுமா, என்ன செய்ய போகிறது என்டிஏ டிவிகே தரப்பு என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியா டுடே மற்றும் C-VOTER இணைந்து நடத்திய mood of the nation poll, அவங்க ஒவ்வொரு பீரியட்ல 3 மாதம் 6 மாதம் அல்லது ஒரு வருடம் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் அவங்க இந்தியா முழுக்க அந்த மாதிரி மூட் ஆஃப் the nation என்கிற சர்வேவை தொடர்ந்து நடத்துவார்கள். அப்படி நடத்திய ஒரு சர்வே இது அடிப்படையில் நம்ம கேட்கணும். இது என்னன்னா, இன்னைக்கு தேர்தல் நடந்தால் இது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிற வகையில் இருக்கு. அப்போ இன்னைக்கு தேர்தல் நடந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் தானே, நீங்க எப்படி அதை வந்து இந்தியா கூட்டணிக்கு அல்லது ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்றீங்க அப்படின்னா அந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது. ஏன்னா ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. அவங்க குறிப்பிட்றாங்க projected vote share NDA India others அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜனவரியில் லோக்சபா போன வருடத்துக்கு முந்தின வருஷம் மோடி அவர்களுக்கு பிரதமர் தேர்தல் நடந்தது இல்லையா, அப்ப இருந்ததை விடவும் என்டிஏவுக்கு குறைந்திருக்கிறது. அப்ப என்டிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 41% இருந்தது, இப்போது 33% அந்த லாஸ்ட் காலம்ல பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்தியா திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி 45% வாக்குகள், அதர்ஸ்ல ஒரு 22% போட்டு ஒரு ஸ்டார் போட்டிருக்கிறாங்க. அந்த 22% என்பது விஜய்க்கு 15%, மற்றவர்கள் சீமானவர்களுக்கு ஏறத்தாழ ஒரு 6-7% இருப்பதாக mood of the nation predict பண்ணியிருக்கிறது. அப்ப இப்படி இருக்கு அப்படின்னா இது வந்து என்ன குறிக்கிறது? இதே சீட்டு எண்ணிக்கையாக கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு ஒரு சீட்டும் இந்தியா கூட்டணிக்கு 38ம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்ப இது எந்த அளவுக்கு டிஃபரன்ஸை ஏற்படுத்தும்? இதுல பாருங்க, கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்பாக எடுக்கப்பட்டது 24ல ஒரு பேட்டர்ன், நடுவில் ஆகஸ்ட்ல ஒரு பெரிய சிக்கல் இருந்திருக்கிறது, குறைஞ்சிருக்கு திமுகவுக்கு எதிரான அலை அப்படிங்கிறது அல்லது எதிர்ப்பு உணர்வுகள்ங்கிறது இருந்து அதற்கு பிறகு இப்போது அதை சரி செய்திருக்கிறார்கள் என்பதாக இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது தெரிவிக்கிறது. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த ஓட் டிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் திமுக தலைமையிலான அணிக்கு 45%, 33%, நீங்கள் ஒரு 4-5%னா கூட ஏதோ ஒரு வகையில் அதை ஈடுகட்டுவதற்கு சில வேலைகள் செய்ய முடியும். ஆனால் 12% டிஃபரன்ஸ் அப்படின்னா அது ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு வாஸ்ட் மார்ஜினாக இருக்கும். 12% நீங்கள் 5-6% போனாலே ஒரு பெரிய ஸ்வீப் இருக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ சமீபத்தில் ஒடிஷாவில் நவீன் பட்நாயக்கினுடைய கட்சிக்கும் இங்கே நடந்தது, இல்லை ஹரியானாவில் உங்களுக்கு காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்குமான டிஃப்ரென்ஸு, சில இடங்கள்ல ஓட் பர்சன்டேஜ் காங்கிரஸ் கூட வாங்கியும் அவங்க ஸ்வீப் பண்றதுல சிக்கல் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு 0.75%, 1%ங்கிறதெல்லாம் ஹரியானா போன்ற பகுதியெல்லாம் நடந்தது. ஆனால் நீங்கள் 5%, 6% அப்படின்னா ஒரு கிளீன் ஸ்வீப் அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இது நம்ம சீட் கன்வர்ஷனாக போடுறோம். இதில் வந்து சி ஓட்டரை பொறுத்த வரைக்கும் மிக பெரும்பாலான நேரங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அல்லது கிரெடிபிளாக இருக்கக்கூடிய ஒரு சர்வே நிறுவனமாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் கடந்த முறை பிரதமர் மோடிக்கான எண்ணிக்கையில் அவங்க சிக்கல் பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அப்படி இல்லை என்பதாக அது இருக்கிறது. இதுல திமுக நம்ம அடிப்படையில் பார்க்க வேண்டியது, திமுகவுடைய இப்ப காங்கிரஸினுடைய குரல் அப்படிங்கிறது எதிர்குரல் மாற்றுக்குரல் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த பக்கம் இதுல நம்ம கவனிக்க வேண்டியது ஜனவரி அப்படின்னு எடுத்திருக்கிறாங்களே தவிர அன்புமணி அவர்கள் சேர்ந்த பிறகோ அல்லது டிடிவி தினகரன் சேர்ந்த பிறகோ இல்ல அமித்ஷா அவர்கள் வந்து அடுத்து வரப்போறாங்கிறாங்க, பிரதமர் மோடி வந்து ஒரே கூட்டத்தில் ஏத்தன பிறகோனா இது அந்த பீரியடுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்திருந்திருக்கலாம். ஒருவேளை அதற்கு பிறகு இப்போது மூட் ஆஃப் the nation எடுக்கிறாங்க, பிப்ரவரி அல்லது மார்ச், எலெக்ஷன் ஏப்ரல்னு வச்சுக்கிட்டு அவங்க எப்படி மார்ச்ல ஒரு மூட் ஆஃப் the nation ஆப்வியஸா ரிலீஸ் பண்ணுவாங்க. அசம்பிளி போல்ஸ்க்கு கன்சர்ன்டா இது வந்து நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி அந்த கேள்விகள் கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படி செய்தால் நமக்கு அடுத்த 2 மாதங்களுக்குள் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் இது என்னன்னா இவங்க கட்டாயம் ஜெயிக்கிறாங்க 150, ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய 200 அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா அந்த இடம் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. இதற்கான வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டு ஏடிஎம்கே என்ன கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண போறாங்க என்பதற்கான ஒரு கட்டியம் கூறக்கூடிய விஷயமாக நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இன்னும் நீங்க ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு அந்த கேப்பை இட்டு நிரப்புவதற்கு என்கிற செய்தியை இந்த mood of the nation poll சொல்லியிருப்பதாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க இந்த அளவுக்கெல்லாம் ஓட் பர்சன்டேஜ் வருதுன்னா it will be clean sweep, 180 to 200 அப்படிங்கிறது வாய்ப்புக்கு உரியதாக மாறும் என்பதுதான் நம்ம கவனிக்கணும். இப்ப 4 முறை முனை போட்டியில் 5% வரைக்கும் போச்சுனாலே 150க்கு மேலே வர்றதுங்கிறது ரொம்ப பாசிபிள். 12% தான் நான் சொன்ன மாதிரி 200 கிராஸ் பண்ணலாம். ஆனால் இதில் ஏடிஎம்கே கவனிக்க வேண்டியது அவங்க வந்து செக்டார் வைஸாக எங்கே அடி வாங்குறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் அண்டர்லைன் பண்ண வேண்டியது. அதிமுகவுக்கு அடிப்படையில் இருந்த ஒரு கோர் ஓட்டு வங்கி அப்படிங்கிறது எம்ஜிஆர் பீரியட் அவர்களுடைய எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது. பிறகு ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் அது உறுதிப்பட்டு இறுகிய ஒரு ஓட்டு வங்கியாக இருந்தது. கிராமப்புற பெண்களினுடைய ஓட்டு வங்கி, அங்கே women being vote bank of ஏடிஎம்கேங்கிறது ட்ரெடிஷ்னலான vote bank. இந்த வாக்கு வங்கியை இப்போது திமுக எடுத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை தவிர்க்க இயலாத பார்வையாக இருக்கு. அதுக்கு பல நலத்திட்டங்கள் காரணமாக இருக்கலாம்.
நீங்கள் வந்து மகளிருக்கான உரிமை தொகையில் தொடங்கி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு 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 கூடுதல் அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு ஒரு ஒரு முயற்சியை இந்த அரசு செய்திருக்கிறது என்கிற ஒரு எண்ணமும் காரணமாக இருக்கலாம். அப்போ அந்த ஓட்டு வங்கி பெரிய அளவுக்கு திமுக பக்கம் டில்ட்டாக இருக்கு, ஷிஃப்டாக இருக்கு, ஒரு டில்ட்டில் இருக்கு. ஷிஃப்ட் ஆகுமா? அந்த ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்க போறாருங்கிறது அதிமுகவுக்கான கேள்வி. ஏன்னா அவங்க இழப்பது அவர்களுடைய பாரம்பரியமான வாக்கு வங்கி அப்படிங்கிறது. இது ஒன்ஸ் நீங்க இழக்கிறீங்க, இது வந்து கிராமப்புற பெண்களுக்கான வாக்கு வங்கின்னு எடுத்துக்கலாம். இளம் பெண்கள் அப்படிங்கிறவங்களும் ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மையாருடைய வாக்கு வங்கியாக தான் அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க வந்து ஒரு அந்த ஒரு பெர்செப்ஷனாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு இரும்பு பெண்மணி, தனித்து எவ்வளோ ஆளுமையோடு இருக்காங்க பாருங்க, இப்படியான நரேட்டிவ்ஸ் அவர்களுக்கு உதவி செய்தது. ஒரு என்ன இருந்தாலும் ஒரு பெண் ஆளுமை அவங்க இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையும் கூட ஒரு திமுகவை விடவும் அதிமுகவை நோக்கி இளம் பெண்களை உங்களுக்கு புதிய வாக்காளர்களில் விமன் ஓட்டர்ஸை கொண்டு போனாங்க. இன்னைக்கு அந்த வாக்காளர்கள் அதிமுக பக்கம் போவதை விடவும் தவெக பக்கம் போவதற்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அத்தனை பேரும் நம்ம சொல்லலை, அதுல ஒரு பெரிய கணிசமான பங்கு இந்த பக்கம் போகுது அப்படின்னா, அப்ப அதிமுகவுக்கு இளம் பெண்கள் அவங்களுடைய அந்த இளம் பெண் பாசறை அப்படிங்கிறது புதிய வாக்காளர்களை கவர்வது அப்படிங்கிறதுல குறிப்பா நம்ம விமன் அஸ் அ ஓட் பேங்காக பேசணும்னா அங்க ஒரு சிக்கல் இருக்கு. ட்ரெடிஷ்னல் அவர்களுடைய ரூரல் ஓட் பேங்க், கிராமப்புற பெண்கள் வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் அந்த இடத்துல அடி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. விஜய்க்கு ஏறத்தாழ 20% வரை ஆதரவு. அவங்க 40% வந்துட்டாங்க. இப்போ டிசம்பர் மாதம் 24ன்னாங்க. அதுக்கடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு செங்கோட்டையன் 32ன்னாரு. இப்போ கடைசியாக நிர்மல்குமார் 40% விஜய் மேடையில் வச்சுட்டு பேசுகிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியது ஏறத்தாழ பார்த்தீங்க அப்படின்னா 15% வரைக்கும் வைக்கிறாங்க. நீங்கள் ஆவரேஜாக 10 to 20, 10 to 12ங்கிறது ஒரு ரஃப் எஸ்டிமேட்டாக இருக்கிறது. பலரும் அவங்க 30, 32 அதிமுகவை தாண்டி மேலே போய்விடுகிறார்கள். அதெல்லாம் இல்லை என்பதாகத்தான் இப்போதைக்கு இவர்களுடைய சி ஓட்டர் சர்வே நமக்கு சொல்லியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாற்றத்துக்கான இந்த வழக்கமாக போகிற ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை தவிர ஒரு அந்த கேட் ஆன் the வால்ம்பாங்க, சுவற்றினுடைய மதில் மேல் இருக்கும் பூனை, அவங்க எந்த பக்கமும் சாயலாம் அப்படிங்கிற ஒரு ஓட்டர்ஸ் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு போட்டு போயிடலாம்பாங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான வாக்காளர்கள் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிசைடிங் ஃபேக்டராக, கீ ஃபேக்டராக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஹைலைட் இதுக்கு அடுத்தது, இவ்வளவு விஷயங்கள் வந்ததுனால ஒன்றும் இந்த முறை தேர்தலுக்கான பணப்புழக்கம் என்பது குறைவாக இருக்கும்லாம் நம்ம என்ன வேண்டாம். ரெண்டு பக்கமும் எடுத்து இந்த முறை வெள்ளமாக பாய்வதற்கான வேலைகளையும் இன்டர்னலி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நம்மால் ரிசீவ் பண்ண முடியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவர்களோ அல்லது எம்ஜிஆர் அவர்களுக்கோ இருந்த அந்த ஒரு கரிஸ்மா எடப்பாடி அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர் ஒரு கிரவுண்ட்ல இருந்து வந்த பாலிட்டிஷியன்கிறதுனால அவருக்கு இன்னமும் அந்த கட்டமைப்பை எப்படி பயன்படுத்த போகிறார், அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியை தன்னுடைய வாக்காளர்களை பூத்துக்கு கொண்டு வருகிற வேலை, அல்லது மதில் மேல் பூனையாக இருக்கிறவர்களை அதிமுக பக்கம் இழுப்பதற்கான வேலை, இதுல எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து ஒரு ஒரு கடைக்கோடியில இருந்து, கடைக்கோடி நான் மீன் பண்றது ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்ல ஒரு கீழே இருந்து மேலே வந்தவராக, படிப்படியாக வந்தவராக தான் நீங்க அவரையும் எடுத்துக்கணும். அப்படியான விஷயத்தை அவர் பயன்படுத்துகிறாரா, பிஜேபி என்ன அளவுக்கு ஹெல்ப் பண்ண போகுதுங்கிறதெல்லாம் நமக்கு இதுல உள்ள இருந்து தெரிஞ்சுப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கும்போது மூட் ஆஃப் the nation நமக்கு ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியதுல ஒரு விஷயம் என்னன்னா, இதில் வந்திருப்பது ஒரு சர்வே, ஒரு எஸ்டிமேஷன், ஒரு கணக்கு என்பதாக தான் எடுக்கணும். இதில் இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு இப்படியே எடுத்துக்கிட்டு ரைட்டு நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு ஜெயிக்கணும்னு வந்தவங்களும் சரி, இல்லை ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு வந்தவங்களும் சரி, இல்லை மூன்றாவது இடம்னு சரி, அவ்வளோதான் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, வெறும் ஓட்டை எண்ண வேண்டியதான் மிச்சங்கிற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அது களத்தில் மிகப்பெரிய நஷ்டமாக உங்களுக்கு போய் முடியும். அது வந்தால் வந்துட்டு போட்டோம் கிரவுண்டில் ஸ்டில், ஏன்னா இவங்க போய் இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் எடுக்க முடியாது, அது யாராலையுமே எடுக்க முடியாது. அப்போ ஒரு சாம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா அதுலேருந்து சில இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு இதை தாண்டுவதற்கு, இது ஒருவேளை உண்மையாக இருந்தால் அதில் சரி கட்டுவதற்கு நம்ம என்ன பாடு பண்ண போகிறோம் அப்படிங்கிற இடம் இருக்குது. நீங்கள் ஏறத்தாழ இங்கே அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 5 அல்லது 6% திமுக கூட்டணி பெற இருக்கிற வாக்கு வங்கியிலிருந்து நீங்கள் எடுக்க வேண்டிய தேவை என்டிஏவுக்கு இருக்கிறது. ஏன்னா 12% அவங்க லீட்னா நீங்கள் அதில் 6 நீங்கள் உடைச்சிங்கன்னா 2 பேரும் சமபலத்துக்கு வந்துருவாங்கிற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதை என்ன பண்ண போறாங்க, அந்த 6% உடைப்பதற்காக 5% இருக்கக்கூடிய காங்கிரஸை வெளியில் கிளப்புவதற்கான வேலையை அதிமுக முயற்சி செய்யுமா? அதிமுக என்பது இந்த இடத்துல டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக நீங்க எடுத்துக்கலாம், அல்லது என்டிஏன்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த முயற்சியை துரிதப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இதற்கு பிறகு நடக்குமா என்கிற ஒரு விஷயத்தை நம்ம மறுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்வையாக வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக அதிமுக தவெக இவங்க சேர வாய்ப்பு இருக்கா, உள்ளே போகலாம், திரு சிஎஸ்சி அவர்களுடைய அழைப்பு, இதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறோம். இந்த அப்டேட்ஸ் அல்லது டெவலப்மெண்ட்ஸை நம்ம ஒரு ஓரம் வச்சுட்டு பார்த்தோம்னா, தவெக காங்கிரஸ் வந்தால் வேண்டாம்னு சொல்கிற நிலைமையில இல்லை. ஆல் செட் அண்ட் டன், இல்லை இல்லை நாங்கள் தனியாக தான் போவோம், யாராக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டோம்லாம் இல்லை. ஏன்னா முதல் மாநாட்டிலே அவர் அதை தெளிவுபடுத்திட்டார். காங்கிரஸ் இப்போது கேட்கக்கூடிய டிமாண்டை பொறுத்து அவர்கள் இருக்க போகிறார்களா வெளியில போக போறாங்களா என்பதாக அது பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் இன்னைக்கு காலையில திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லும் பொழுது தோழமை தொடர்கிறது, அப்படிலாம் எதுவும் இல்லை, திமுகவுக்கு நாங்கள் தோளோடு தோள் நிற்போம் அப்படின்னுட்டு அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்றாரு. கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியை பார்க்க போகும்போது என்ன முக்காடு போட்டுக்கிட்டு மூஞ்ச மறைச்சிட்டா போனாங்க, அந்த மாதிரி போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை, எங்களுடையது நான் அந்த மாதிரி எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து மரியாதையாக நடத்தக்கூடிய கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்களை செல்வ பெருந்தகை பேசுகிறார். அது டிஎம்கேவை டிஃபெண்ட் பண்ணுவதாக இருப்பதை விடவும் காங்கிரஸ் அப்படி ஒன்றும் யாரையும் அடக்கிட மாட்டோம் என்பதாக ஒரு பார்வையும் கொண்டதாக இருக்கிறது. ஆனால் அது யாருக்கான செய்திங்கிற கேள்வி பிப்ரவரி முதல் வாரம் உங்களுக்கு ஏறத்தாழ 3ஆம் தேதி வாக்கில் திமுகவும் குழுவை அமைத்து அநேகமாக முதல்லயே காங்கிரஸோடு தான் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் இப்போதைக்கு வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் வெளியில் போவது அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் உங்களுக்கு 12% ஒரு லீடர் இருப்பதாக இன்னைக்கு ஒரு எட்ஜ் இருப்பதாக காட்டினாலும் நம்ம அசம்பிளியும் லோக்சபாவும் ஒன்றும் கிடையாது, அதை நம்ம எப்பயுமே ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த பேட்டர்னை நீங்கள் எப்படி வந்து ரிவர்ஸ் பண்ண போறீங்க, திமுகவுக்கு போய் சேர்ந்த வாக்குகளை எப்படி கொண்டு வர போறீங்க? ஏன்னா 2019 நடந்தது 21 நடக்கலை, அஃப்கோர்ஸ் நடக்கலை. ஆனால் ஒரு அந்த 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 இடைவெளியிட்டு நிற்பது அது பாசிபிளாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியது. உங்களுக்கு அன்னைக்கு ஓபி ரவீந்திரநாத் ஒருவர் மட்டும் ஜெயிக்கிறார், மீதி 38 இந்த பக்கம் போகுது. அதே நேரத்தில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வேறு விதமான முடிவுகள் வருது. 22ல் 13 அவங்களுக்கும் I think 9 இவங்களுக்கும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதிமுக அதனுடைய ஆட்சியை தக்க வைக்கிறது, இதெல்லாம் நடந்துச்சு, நம்ம அதில் விஷயம் இல்லை. ஆனால் லோக்கலைஸ்டு ஃபேக்டர் அப்படிங்கிறது இதில் இப்போ நடுவில் ஒரு சிக்கல் என்னன்னா, ஏறத்தாழ ஒரு 49-50 தொகுதிகள் வரைக்கும் பாஜக சுற்றுப்பயண பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறது. இது என்னங்க புதுசாக இருக்கு? அவங்க ஒரு 49-50 தொகுதி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த 50 தொகுதிகளில் எங்களுக்கு பார்த்து கொடுங்கிறதாக அவங்க முடிவுக்கு வந்திருப்பதாக தான் தெரியுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு 6 தொகுதிகளை கொடுத்து அவர் சுற்றுப்பயணம் போகிறதுக்கு பத்மநாபபுரம், விருகம்பாக்கம், அதே போல் கோயம்புத்தூர் சைடு இப்படியெல்லாம் அவருக்கு சில தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதே போல் டாக்டர் எல் முருகன் மத்திய இணையமைச்சர், அவருக்கு ஒரு 5 தொகுதி. இல்லை ஹைலைட் என்னன்னா ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருக்கு, பட்ஜெட் செஷன் இருக்கு. அஃப்கோர்ஸ் அவர் மத்திய இணையமைச்சர் தானே அப்படிங்கிறதுனால அவர் அங்கே இருக்க போறாரா இல்லை இங்கே இருக்க போறாரா எலெக்ஷன் இருக்கிறதுனாலங்கிறதெல்லாம் தனி கேள்வி. இப்படி பொறுப்பாளர்களை இறக்குகிறார்கள். இப்போ இவங்க போயிட்டு பாஜகவினரை மட்டும் சந்திக்க போறாங்களா, அதிமுக சந்திக்க போறாங்களா? அப்படி இவங்க அங்கே போறதுனால அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினர் டிஸ்டர்ப் ஆகுறாங்களா? இப்படியான கேள்வி எல்லாம் இருக்கிறது. ஏன்னா திமுக முழுக்க முழுக்க இந்த தேர்தலை இப்போதைக்கு அதிமுக எதிர்ப்பு என்பதை விடவும் பாஜக எதிர்ப்பு அப்படின்னு வைக்கிறது நமக்கு நல்லதுன்னு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அது ஒரு வகையில் அவங்க சரின்னு நினைச்சாலும் கூட தேர்தல் அப்படி இருக்க போகிறதா? ஏன்னா இப்போ வரைக்கும் பிரதமர் மோடி, அடுத்த வாரம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிறார், அவர் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவரை மீண்டும் முதலமைச்சராக்க என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க வாக்களிப்பீர் அப்படின்ட்டாருன்னா கம்ப்ளீட்டா டிஎம்கே அதற்கு பிறகு பேசுவதற்கு வெப்பன் இல்லாம மாற்ற முடியும். அதிமுக அந்த ஹோல்டு எடுக்க முடியும். அதிமுகவில் என்டிஏல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல் வேட்பாளர் எல்லா மாநில தலைவர்களும் சொல்கிறார்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் சொல்கிறார்கள். ஆனால் பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சொன்னா அது திமுகவினுடைய ஆயுதத்தை அதோடு காலி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கும். அவர்கள் அப்படி சொல்லி அவர் தலைமையில தான் தேர்தல் என்று அறிவித்து விட்டால் ஏடிஎம்கேக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். நெக் டு நெக்காக இந்த தேர்தல் போக வாய்ப்பு இருக்கிறது. தாவேக்காவினருக்கு இது வந்திருக்கக்கூடிய இந்த சி ஓட்டர் சர்வே அப்படிங்கிறது அவர்களுக்கு சில விஷயங்களை புரிய வைத்திருந்திருக்கலாம். திரு சீமான் அவர்கள் ஆப்வியஸாக இதை ஏற்றுக்க மாட்டார். என்னது எனக்கு 7% அவங்களுக்கு 15, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் மொத்தமாக பாருங்க, நீங்கள் சிவனோட ஆட்டத்தை தானே பார்த்தீங்க, சீமானோட ஆட்டத்தை பார்ப்பீங்க அப்படின்னு அவரும் இறங்குவார். ஸோ எல்லா தரப்பிலும் வேகமாக இறங்கி பணிகளை தொடங்குங்க, மக்களை போய் சந்திங்க, மக்கள் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுற வேலைகளை பாருங்க, மக்கள் அதில் யார் என்னங்கிறத சீர்தூக்கி பார்த்து அவங்க வாக்களிக்கக்கூடிய வேலையை பார்ப்பாங்க.
தேர்தல் களம் அப்படிங்கிறத சுடுபிடித்திருக்கிறது. இதுக்கு கூடுதல் ஒரு தூபத்தை இந்த C-VOTER சர்வே என்பது கொடுத்திருக்கிறது. இது லோக்சபாவுக்கானது தான் என்றாலும் கூட அதில் என்ன மாதிரியான படிப்பினைகள் நம்ம எடுத்துக்க முடியும், இன்ஃபரன்சஸ் அப்படிங்கிறத விரிவாக பார்த்தோம். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அரசியல் விஷயங்களை வேறொரு காணொலியில் விரிவாக சந்திக்கலாம்.